நீங்க இந்த சபையில இருப்பதை குறித்து நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருங்க. இது என்னுடைய சபை. இது யாருடைய சபை? பாருங்க, எங்க சபையில ஒருத்தர் இருந்தார். அவர் நல்ல ஒரு மனுஷன், நல்லா காணிக்கை கொடுக்குறவர். அவர் ஒரு நாள் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாரு, எனக்கு தெரிஞ்சு போச்சு. எனக்கு எப்படினாலும் தெரிஞ்சிடும். ஏன்னா நான் ரொம்ப வெளியே போக மாட்டேன், ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணுவேன், பைபிள் வாசிப்பேன், அப்படி தான் இன்ன வரைக்கும் அப்படி தான் இருக்கிறேன். ரொம்ப விளம்பரம்லாம் கிடையாது. என் சர்ச்சுக்கு இது வரைக்கும் போர்டே கிடையாது. 13 வருஷத்துக்கு மேலே ஆகுது இப்போ வந்த இடத்துல. ஆனால் ஜனங்கள் வருகிறார்கள், ஜனங்கள் நிரம்பி இருக்கிறார்கள், உட்கார்றதுக்கு சேர் பத்தாது. அப்போ தேவன் வந்து என்ன செய்யறாருன்னா, இந்த சபையில உங்களை ஆண்டவர் வச்சிருக்காரு. அந்த மனுஷன் அந்த தப்பு பண்ணான்னு தெரிஞ்ச உடனே ஃபோன் பண்ணேன், எடுத்து பிடிச்சி வாங்கு வாங்கு வாங்கினேன், திட்டினேன். திட்டிட்டு சொன்னேன், நைட்டு 10 மணி, நல்லா கவனிச்சிங்க, 10 மணி திட்டி முடிச்ச உடனே 10:30க்கு அவர் எங்க வீட்டில் இருக்கார். வீட்டு வாசல் நிற்கிற கேட்டை தட்டுறாரு. திறக்காதன்ட்டேன் என் ஒய்ஃபு கிட்ட, திறக்காத அப்படியே போக சொல்ல அவனை. வயசு என்ன காட்டிலும் சின்னவர் தான், ஆனால் அவர்களுக்கு மேரேஜ் ஆகி பிள்ளைங்க இருக்கு. கிளம்பி போ, வராதன்ட்டேன். கேட்லேயே நின்றுந்தாருங்க. ஏன்னா அது என் பிள்ளை. பாஸ்டர் சொல்லிட்டார், விஸ்குன்னு ஓடி போயிடுறது, அது என் பிள்ளை கிடையாது. ஹலோ, புரியுதா? சபை இது என்னுடைய சபை, என்னுடைய பாஸ்டர். நிறைய டீச்சர் இருக்காங்க, நிறைய தகப்பன்மார் இல்லை. ஏன்னா தகப்பன் ஏன்னா அவர் தான் ப்ரோக்ராம் பண்றவர். அதனால தான் ஜாய்ஸ் அவங்க மெசேஜ் கொடுத்தது உள்ளே போகல. நான் ஏதோ ஒரு டாபிக் வந்துருந்துச்சு, அது எங்கள் ஒய்ஃப் மட்டும் தான் கேட்டாங்க, நான் கேட்கல. தகப்பன் என்கிறவன் எப்படிப்பட்டவனா, ப்ரோக்ராம். நீங்க வந்த உடனே பல நிலைமையில, உடைக்கப்பட்ட நிலைமையில, பல இல்லாத நிலைமையில வரும்போது இந்த வார்த்தையை கொண்டு அவன் உங்களை ப்ரோக்ராம் பண்றாரு. அந்த வார்த்தையை நீங்க விசுவாசிக்கிறீங்க, அந்த வார்த்தையின் படியாகவே உங்க வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். அதான் தகப்பனுடைய ப்ரோக்ராம். நான் திட்டினேன், சரி என்ன பண்றேன், எங்கள் வீட்டம்மா வந்து என்னங்க இப்படி பண்ணாதீங்க, ரோட்டில் நிற்கிறவங்கெல்லாம் வாசல்ல நிற்க வச்சிருக்கிறீங்க. நான் ரொம்ப கண்டிஷனாக இல்லை, நான் கிருபையில் இருக்கிறேன். நீ சர்ச்சுக்கே ஒழுங்கா சீக்கிரம் வர முடியலன்னா அப்புறம் வாழ்க்கையில நீ என்ன சாதிக்க போற? அப்புறம் எங்கள் வீட்டம்மா கேட்டை திறந்து விட்டாங்க, வாங்க பிரதர் உள்ளே உட்காருங்க. அவனை பார்த்து நான் பேசவே இல்லை, அப்படியே தான் நான் உட்கார்ந்து.
கண் கலங்கி போய் அவன் சொல்கிறான், பாஸ்டர் நான் செஞ்ச தப்பு தான் பாஸ்டர். நீங்கள் வந்து திட்டுங்க, உங்களுக்கு உரிமை இருக்கு. வயசு 30ங்க, ஏஞ்சின்னு சொல்கிறான், அடிங்க. ஹலோ, புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? உனக்கு பாஸ்டர் சொன்னோன்னா, பாஸ்டர் என்னையே பார்த்து பிரசங்கம் பண்ற, நான் இனிமேட்டு இந்த சபைக்கு வர மாட்டேன்னா நீ பிள்ளை கிடையாது. ஓ இல்லை அப்படின்னா உங்க அப்பா யாருன்னு உனக்கு தெரியலன்னு அர்த்தம். அவனுக்கு குழந்தை இருக்குது, அவன் சொல்றான் என்ன அடிங்கன்றான். எனக்கு கண்ணே கலங்கி போச்சு. என் பிள்ளை நான் என்ன திட்டினாலும், நான் என்ன கோவப்பட்டாலும், சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க, அப்போ நான் அடிச்சிருக்கிறேன். அடிப்பாங்க, அடி கொடுத்தோன்னே அழுவாங்க, பிள்ளைங்க போய் போகும், விளையாடும், மறுபடியும் ஓடி வந்து அப்பான்னு வந்து கட்டி பிடிக்கும். அப்படின்னா அதை போல தான் ஒரு சபையினுடைய மேய்ப்பனும் ஒரு தகப்பனாக இருக்கிறார். அப்போ என்ன பண்ணணும்? அவர் திட்டினாலும் வாங்கிக்கிறணும், அவர் பாராட்டினாலும் வாங்கிக்கிறணும், அவர் உங்களை உற்சாகப்படுத்தினாலும் சின்ன விஷயத்துக்காக சபை. ஏன்னா சபைதான் நீங்கள் போஷிக்கப்படுகிற இடம். ஒரு சபையிலேருந்து பிசாசு பிரிச்சுட்டான்னா உங்க வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. எங்க சபையிலேருந்து வெளியே போனவங்க எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க. ஆனால் என் சபையில் இருக்கிற ஒருத்தன் கூட இந்த 13 வருஷத்துல ஒருத்தர் கூட மறிக்கலைங்க. கொரோனா வந்துச்சு, பக்கத்து தெருவில் பக்கத்துல 6 பேர் காலி ஒரே ஸ்ட்ரீட்ல. எங்க ஸ்ட்ரீட்டெல்லாம் சேர்த்து இந்த தகர சீட்டை வச்சு அடிச்சிட்டாங்க. வெளியே போக முடியாது, உள்ளே வர முடியாது. சந்து வழியா அரிசி வாங்கி கொடுப்பாங்க, கீரை வாங்கி கொடுப்பாங்க, காய்கறி வாங்கி கொடுப்பாங்க, அவ்வளோதான். பால் வாங்கி கொடுப்பாங்க. உள்ளே போக முடியாது, வெளியே வர 6 பேர் ஒரே ஸ்ட்ரீட்ல இறந்துட்டாங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, அப்படி இருந்தோம் ஒருத்தர் கூட என் சபையில சாகலை. இன்னைக்கு நான் சொல்றேன், ஒருவராகிலும் பலவீனப்பட்டவர்களின் சபையில இல்லை. ஆனா இங்க இருந்துட்டு வெளியே போய் வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்பட்டு உடஞ்சி செத்து போனவங்களே இருக்கிறாங்க. அப்ப நாம என்ன சொல்றோம்? ஏன்னா தேவன் அடிக்கிறவர் இல்ல, ஒரு பாதுகாப்பான இடத்தை விட்டு பிசாசு பிரிக்க நினைக்கிறான். அதுக்கு இடமே கொடுக்க கூடாது. அவர் பாஸ்டர் என்ன சொல்லட்டும், பாஸ்டர் பையன் நல்லா படிக்கட்டும், 50,000 சம்பளம் வாங்கட்டும், இல்லை 1 லட்சம் வாங்கட்டும், 1.5 லட்சம் வாங்கட்டும், அப்படின்னாலும் நான் இந்த சபைக்கு தான் வருவேன்.